வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பிரேசிலில் ஃபோர்த்தலிசான்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த ஊரை தான் நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க, இந்த ஊர் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ஊபரில் போக போகிறோம். நம்ம பிரேசிலியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க தான் நமக்கு ஊபர் போட்டிருக்காங்க. இவங்களோட வாங்க போய் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்கு.
பிரேசிலோட வெதர் வந்து நம்ம ஊர் மாதிரி வார்ம் வெதர்னால நம்ம ஊரில் இருக்க எல்லா மரம் எல்லா செடியும் இங்கேயும் பார்க்க முடியுது. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வேப்ப மரம் இங்கே இருக்குங்க. நீங்கள் பார்த்தது அது வேப்ப மரம் தான். அதே மாதிரி ரோட் சைடில் நம்ம ஊரில் இருக்க எல்லா புல் இது மாதிரி இருக்க எல்லா செடியும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எருக்கஞ்செடி கூட இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம ஊபர் வந்துருச்சு.
நம்ம
ஃப்ரெண்ட்ஸோட let's go.
You wanna go in the Hey, sir.
கிளம்பியாச்சு.
What's up, India? Brazil. Tem que fazer assim. E assim pode? Aqui pode. Aí. Ah, não, tá certo. Ainda bem que você me avisou.
இப்போ நம்ம போர்ட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ரைட் தான் சிட்டி சென்டர். நம்ம போகிற வழியில் நம்ம பார்க்குற வீடியோலாம் அப்படியே உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு வரேன், நீங்களும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, நம்ம ஊர் மாதிரியே தான். பில்டிங்ஸ் எல்லாமே நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்குது. வாங்க அப்படியே இந்த வியூவை பார்த்துக்கிட்டே போயிடலாம். இப்போ நம்ம போகிற அந்த ஷாப்பிங் மால் வந்துருச்சு. அந்த ஷாப்பிங் மாலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ வாங்க இந்த ஷாப்பிங் மால் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை அப்படியே பார்த்துக்கிட்டே மேலே போவோம். மேலே ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே Asian food plus Brazilian food buffet கவுண்டர்லாம் இருக்குது. வாங்க அதையும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத.
Uma salva de palmas. Pessoal, o reino da Rainha de Nada é a Cantarolândia. Uma salva de palmas! Todo mundo aqui?
இப்போ ஃபைனலாக டாப்பில் இருக்க ஃபுட் கோர்ட் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபுல்லுமே ரெஸ்டாரண்ட்ஸ் தான். ஒன் பை ஒன்னாக அங்கே என்ன ஸ்பெஷல் சர்வீஸ் பண்ணுறாங்கன்றதை வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிரசிலியன் புஃபே இருக்குது. அதை அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். நம்ம எல்லா இடத்துலையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுப்போம். ஆக்சுவலாக ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் சாப்பிட முடியும். அதனால் எல்லா இடத்துலையும் வீடியோ எடுத்தால் பொதுவாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் அப்படியே போகிறப்ப அப்படியே நான் பார்க்குற வியூவாக அப்படியே உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே போகிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே ஒரு ஆஸ்திரேலியன் புஃபே இருக்குது. வாங்க இங்கே என்ன சர்வீஸ் பண்ணுறாங்கன்றதையும் பார்ப்போம். நம்ம ஃபைனலாக நம்ம ஏஷியன் ரெஸ்டாரண்ட் அங்கிட்டு இருக்குது. அந்த ஏஷியன் ரெஸ்டாரண்ட்லேயும் இதே மாதிரி புஃபே வச்சுருக்காங்க. அதில் தான் போய் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம போகிற வழியில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டே போகிறேன். உலக நாட்டில் எல்லாத்துலேயுமே காமனாக இருக்க ஒரு விஷயம்னா நம்ம ரைஸ் தாங்க. நம்ம சாப்பாடு எல்லா நாட்டிலையும் கண்டிப்பாக இருக்கும். அது ஏதாச்சும் ஒரு விதமாக கொஞ்சமாச்சும் ரைஸு எல்லா நாட்டிலையும் எடுத்துக்கிறாங்க.
Yes, one time, sir. Let's talk to you. The Brazilian pepper. It's called finger of lady, dedo de moça. That's it. This is strong.
Brazilian pepper ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும் நம்ம ஊரோட.
Yeah, dedo de moça. Finger of lady.
பிரேசிலில் புஃபேல ஒரு விசித்திரமான சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நீங்கள் தேவையான ஃபுட்டு எது வேணால் எவ்வளோ வேணால் அந்த பிளேட்டில் எடுத்துக்கலாம். கடைசியாக நீங்கள் எடுத்த ஃபுட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, வெயிட் போட்டு அந்த எடைக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட வந்த பிரேசிலியன் ஃப்ரெண்ட்ஸு அவங்க இந்த பிரேசிலியன் புஃபேலேயே சாப்பிட்றேன்ட்டாங்க. இவங்க இந்த பிரேசிலியன் ஃபுட்டு சாப்பிடட்டும், நம்ம வாங்க நம்ம ஏஷியன் சைடு போவோம். நம்ம ஏஷியன் ரெஸ்டாரண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்குது, அந்த சைடில் போகணும்.
இங்கே சாண்ட்விச் எல்லாம்
வாங்க அங்கே போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ணுவோம்.
வாங்க சூஸ் பண்ணுவோம். இங்கேயே எப்படின்னா வேயிங் சிஸ்டம் தான். நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு வெயிட் போட்டு அதுக்குரிய அமௌண்ட்டை பே பண்ணணும். வாங்க போய் சூஸ் பண்ணுவோம். வசாபி இருக்குது. வாங்க ஹாட் சுஷி எடுப்போம்.
இப்போ வாங்க நம்ம சூஸ் பண்ண ஃபுட்டை வே பண்ணலாம். இப்போ நம்ம சூஸ் பண்ண ஃபுட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ இருக்குது. அதோட ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 59.49 பிரேசிலியன் ரியல்ஸ். சாப்பிட்டாச்சு, நம்ம திருப்பி ஃப்ரெண்ட்ஸோட கப்பலுக்கு கிளம்பியாச்சு. மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய் பாய்.
Shipkarthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள்.